என்ன தான் நம்ம வீட்டில் puliyodharai பண்ணாலும் கோயில் puliyodharaiக்கு அடிச்சிக்கவே முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த கோயில் puliyodharai ரெசிபி இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ரோஸ்ட் பண்ணி மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் புளி தண்ணி நம்ம கொதிக்க விட்டுட்டு கடைசியில் இதை ஆட் பண்ணி கொதிச்சுட்டு நல்லா எண்ணெயெல்லாம் வெளியே வர்ற வரைக்கும் நல்லா வேக விட போகிறோம். இதுக்கு தேவையான மசாலா பாருங்கள். puliyodharaipowder பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் வரமல்லி, மிளகா வத்தல், மிளகு, அதுக்கப்புறம் எள், கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம், ட்ரை ரோஸ்ட் பண்ணி. அப்புறமா எண்ணெயில் கொஞ்சம் நிலக்கடலை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, உளுந்து, மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றி கொதிக்கிறப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், காயம், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சாப்பிட்றப்போ லைட்டாக இடையில தெரியறதுக்காக நான் இந்த தாளிசத்தில் கொஞ்சோண்டு எள்ளும் போட்டிருக்கேன். இந்த புளி விட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் பவுடர் பண்ணி இதில் சேர்க்க போகிறோம். இந்த ஸ்பைசஸ்க்கும் இந்த புளிப்புக்கும் பேலன்ஸ் அவுட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வெல்லம் போடணும். நான் அதுக்கு பதிலாக கொஞ்சோண்டு சுகர் போட்டேன். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். puliyodharaiயோட ஸ்பெஷலே அதுதான். பாருங்கள், நான் இந்த கொதிக்கிறப்போ இந்த மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற மசாலா பவுடரை நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக நான் திரித்து எடுத்துக்கிறேன். ரொம்ப கொரகொரப்பாகவும் வேண்டாம். அப்புறமா இதெல்லாம் போட்டு கொதிக்கிறப்போ கொஞ்சம் நம்ம கடலை துவையல் அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து பொரிகடலை, மிளகா, வெ வெள்ளைப்பூடு அவ்வளோதான், வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இங்கே நல்லா புளி தண்ணி கொதிச்சுட்டு கடைசி ஸ்டேஜில் தான் நம்ம திரித்து வச்சுருக்கிற பொடியை போட போகிறோம். போட்டு அது கொதி வந்ததும் ஆயில் நல்லா வெளியில் பிரியிற வர நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறமா அதை நல்லா ஒரு ஜாரில் போட்டு நீங்கள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ தேவைப்படுறப்போ நல்லா சூடான ஒயிட் ரைஸில் கொஞ்சம் தட்டில் ஆற வச்சுட்டு அப்புறமா இதை சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you.